தேனி மாவட்டம் தேவதானப்பட்டியை சேர்ந்தவர் வழக்கறிஞர் பாண்டியராஜன். இவர் தனது கட்சிக்காரர் ஒருவருக்கு ஆதரவாக தேவதானப்பட்டி காவல் நிலையத்தில் புகார் அளித்த நிலையில் போலீசார் நடவடிக்கை எடுக்கவில்லை என கூறப்படுகிறது. இதையடுத்து தனது கட்சிக்காரருடன் வந்து புகார் அளித்ததை நிரூபிப்பதற்காக 14/1/2025 காவல் நிலையத்தில் பதிவான CCTV காட்சிகளை தனக்கு வழங்குமாறு தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் பாண்டியராஜன் மனு அளித்தார். அதையேற்று அன்றைய தினத்தில் பதிவான CCTV காட்சிகள் அவரிடம் வழங்கப்பட்டது. அதை ஆய்வு செய்தபோது இளைஞர் ஒருவரை போலீசார் இழுத்து வந்து சரமாரியாக தாக்கும் காட்சிகள் இருந்தன. இந்த வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது. போலீசாரால் தாக்கப்பட்டவர் தேவதானப்பட்டி தெற்கு தெருவை சேர்ந்த ஆட்டோ டிரைவர் ரமேஷ் என்பது தெரியவந்துள்ளது. இதுகுறித்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலக செய்திக்குறிப்பில் கூறியிருப்பதாவது: சம்பவத்தன்று ரமேஷ் என்பவர் மதுபோதையில் காமாட்சியம்மன் கோவில் சாலையில் பொதுமக்களுக்கும் போக்குவரத்துக்கும் இடையூறு செய்து கொண்டிருந்தார். அவரை ஒழுங்குபடுத்த முயன்றபோது போலீசாரிடம் பிரச்சினை செய்தார். அவரை காவல் நிலையத்துக்கு அழைத்து வந்து கட்டுப்படுத்த முயற்சித்த போது பல பிரயோகம் பயன்படுத்தப்பட்டது. ஆனால் அவரை போலீசார் தாக்கியதாக சமூக வலைதளங்களில் வீடியோ பரவி வருகிறது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே ஆய்வாளர் அப்துல்ஹா, சிறப்பு சார்பு ஆய்வாளர் சிவசுப்பு, எட்டுப்பாண்டி, முதல்நிலை காவலாளர் மாரிசாமி, வாலிராஜன் ஆகியோரை தேனி ஆயுதப்படைக்கு மாற்றி காவல் கண்காணிப்பாளர் சிவபிரசாத் உத்தரவிட்டுள்ளார். இந்த விவகாரம் தொடர்பாக ADSP Gerald Alexander தலைமையில் விசாரணை நடைபெற்று வருகிறது.